ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான பாலிட்டியில் கேட்ட கொஷின்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். இந்தியாவில் எந்த ஆண்டு முதன்முறையாக அணு ஆயுத சோதனை வந்து நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ அணு ஆயுதம் இதை சோதித்து பார்த்தோம்? அணு ஆயுதம்னா என்னது? ஆட்டம் பாம்ஸ். அதை வந்து எப்போ சோதித்து பார்த்தோம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எப்போ சோதித்து பார்த்தோம் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1974. ரெண்டு தடவை தான் இதுவரையும் இந்தியாவில் சோதித்து பார்த்துருக்கோம். 1974 ஒன்று, 1998 ஒன்று, ரெண்டு தடவை தான் சோதித்து பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1974 18 மே மாதம் வந்து சோதித்து பார்த்தோம். ஒரே ஒரு பாம் தான் இப்போ சோதித்து பார்த்துருப்போம், ஒரு அணுகுண்டு தான் சோதித்து பார்த்துருப்போம். இந்த ஆப்ரேஷன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மைலிங் புத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ரேஷன் சிரிக்கும் புத்தர், ஸ்மைலிங் புத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் யார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரைம் மினிஸ்டராக அப்போ யார் இருந்தாங்கன்னா இந்திரா காந்தி இருந்தாங்க. 1974 மே 18 அன்னைக்கு நடத்துகிறாங்க. ஒரு அணுகுண்டு தான் சோதனை பண்ணுறாங்க. அண்டர் கிரவுண்டில் தான் பண்ணுவாங்க எப்போதுமே. அணுகுண்டு வந்து என்னென்னா தரைக்கு மேலே பண்ணக்கூடாது. தரைக்கு மேலே பண்ணுறதுக்கு பேன் இருக்குது. தரைக்கு மேலே பண்ணக்கூடாது, விண்வெளியில் பண்ணக்கூடாது, தண்ணிலையும் பண்ணக்கூடாது. இங்கெல்லாம் பண்ணால் ஏன்னா அணுகுண்டு வந்து என்னென்னா பயங்கர டிஸ்ட்ரக்ஷன் உருவாக்கும்ல, கடல் கொந்தளிப்பு ஏதாவது தான் வரலாம், வானவெளியெலாம் போய் வெடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அண்டர் கிரவுண்டில் என்ன பண்ணுவாங்க, தோண்டி வச்சு புதைச்சி தான் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க அண்டர் கிரவுண்டில். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து 1974 நடக்குது. அந்த ஆப்ரேஷன் பேர் சிரிக்கும் புத்தர், ஸ்மைலிங் புத்தா. ரெண்டாவது ஆப்ரேஷன் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1998 ரெண்டாக பிரித்து நடத்துகிறாங்க. 11 மேல வந்து ஒரு 3 டெஸ்ட் பண்ணுவாங்க. 13 மேல வந்து ஒரு 3 பாம் டெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த 11 மேல பார்த்தீங்கன்னா அந்த 3 பாம்பில் 2 குண்டு வந்து அணுகுண்டு, ஒன்று பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் குண்டு, ஹைட்ரஜன் குண்டு. ஓகேவா? அந்த அணுகுண்டு வந்து நமக்கு தெரியும் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி வந்து யுரேனியமோ இல்லை வேறு ஏதாவது அணு மீன்ஸ் என்னென்னா ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஒரு எலமெண்ட் கொண்டு வருவாங்க. அது வந்து என்னென்னா பிரிப்பாங்க. அது பிரிக்கும் போது பயங்கரமான கதிர்வீச்சு வரும், அதான் அணுகுண்டு. இதுவே ஹைட்ரஜன் குண்டு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, 2 ஆட்டம் இருக்கும், 2 அணுவை வந்து சேர்ப்பாங்க. சேர்க்கும் போது பயங்கரமான எனர்ஜி வந்து ரிலீஸ் ஆகுது, ஆற்றல் வந்து ரிலீஸ் ஆகும், டெம்பரேச்சரும் அதிகமாக ரிலீஸ் ஆகும். அதை வந்து என்னென்னா ஹைட்ரஜன் குண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ரெண்டு வகையான குண்டு இருக்குது, அணுகுண்டு, ஹைட்ரஜன் குண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அணுகுண்டு இருக்குல்ல, அணுகுண்டு வந்து ஹைட்ரஜன் குண்டு வெடிக்கணும்னா அணுகுண்டு தேவை. ஏன்னா ஹைட்ரஜன் குண்டு வந்து எப்போ வந்து இந்த ரெண்டு நம்ம பார்த்தோம்ல, ரெண்டு அணு வந்து எப்போ ஒன்று சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் வந்து என்னென்னா ரிப்பல்ஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஏன்னா இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அணுவுக்கும் வெளில என்ன இருக்குது, ரெண்டு எலக்ட்ரான்ஸ் இருக்குமா, எலக்ட்ரான் எல்லாமே நெகட்டிவ் சார்ஜ்.
நெகட்டிவ் சார்ஜை தாண்டி என்னென்னா அது வந்து என்னென்னா ரெண்டும் ஒன்று சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான டெம்பரேச்சர் வேணும். டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் அந்த ரிப்பல்ஷனை தாண்டி என்னென்னா ஒன்றாகும், ரெண்டும் என்னென்னா ஒரு ஆட்டமாக மாறும். அதுக்கு வந்து என்னென்னா அதிகமான டெம்பரேச்சர் இருந்தால் தான் ஹைட்ரஜன் குண்டு டெஸ்ட் பண்ண முடியும். அதனால் ஹைட்ரஜன் குண்டு டெஸ்ட் பண்ணணும்னா நம்மளுக்கு ஒரு அணுகுண்டு வந்து தேவை. அந்த மாதிரி வந்து இருந்தது. அதனால் வந்து 2 அணுகுண்டு ஒரு ஹைட்ரஜன் குண்டு டெஸ்ட் பண்ணுறாங்க. 13 மேலே பார்த்தீங்கன்னா 13 மேலே 3 இல்லை, ஆக்சுவலி 3 பிளான் பண்ணியிருந்தாங்க, 2 தான் வந்து சோதனை பண்ணாங்க. ரெண்டும் வந்து என்னென்னா அணுகுண்டு தான். ஆக்சுவலி நம்ம அப்படின்னா எத்தனை குண்டு வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 நாள் டெஸ்ட் பண்ணோம். 3 நியூக்ளியர் டெஸ்ட் அப்படின்னு தான் வந்து என்னென்னா காட்டும். ஆனால் நம்ம எத்தனை குண்டு டெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா 5 அணுகுண்டு டெஸ்ட் பண்ணியிருக்கோம், ஒரு ஹைட்ரஜன் குண்டு வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம டெஸ்ட் பண்ணதால நிறையா பேர் வந்து நம்ம இந்தியா மேலே பேன் இது மாதிரி வந்து எக்கனாமிக் சாங்ஷன்லாம் வந்து அந்த காலத்தில் போட்டாங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நியூக்ளியர் இது மாதிரி அணு இதெல்லாம் இருக்குல்ல, சாரி இப்போ என்ன சொல்லணும்னா நியூக்ளியர் எனர்ஜிக்கு வந்து க்ரியேட் பண்ணுறோம்ல, நியூக்ளியர் எனர்ஜி வந்து தயாரிக்கிறோம்ல, கரண்ட்டு தயாரிக்கிறோம்ல நியூக்ளியர் வச்சு அணு இதெல்லாம் வச்சு, அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்து என்னென்னா வாங்குகிறோம் சில பொருள்லாம். நம்ம நாட்டில் வந்து என்ன யுரேனியம் கிடங்கு இருக்குது, யுரேனியம் இது ஜடுகுடா அப்படின்ற மைண்ட் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா இம்போர்ட் பண்ணி பண்ணி நம்ம இது மாதிரி சேகரித்து வச்சிடுறோம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதனால வந்து என்னென்னா நம்ம நாட்டில் எக்கனாமிக் சாங்ஷனும் வந்து போட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம ரெண்டாவது தடவையும் டெஸ்ட் பண்ணோம். ஃபஸ்ட் டைமே பண்ணப்பே போட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம ரெண்டாவது தடவை 1998 டெஸ்ட் பண்ணுறோம். இந்த 1998 டெஸ்ட் பண்ணப்போ யார் இதுக்கு ஹெட்டாக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம். ஏபிஜே அப்துல் கலாம் அவர் தான் வந்து என்னென்னா நிறையா வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த 1998 வந்து அப்போ யார் வந்து பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் சாரி பிரதமராக யார் இருந்தார்னு பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்கள் இருந்தார். ஓகேவா? ரெண்டாவது தடவை 1998 பண்ண ஆப்ரேஷன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சக்தி. ஃபஸ்ட் டைம் பண்ணது ஸ்மைலிங் புத்தா, ரெண்டாவது பேர் சக்தி. ஓகேவா? இப்போ இது புரிஞ்சுதா? இதுவரையும் 5 அணுகுண்டு ஒரு ஹைட்ரஜன் குண்டு டெஸ்ட் பண்ணியிருக்கோம். 3 நாள் வந்து டெஸ்டிங் நடந்திருக்கு. எங்கே இதெல்லாம் நடந்துச்சு? சரி, இந்த டெஸ்டிங்லாம் வந்து பார்த்துட்டோம் எல்லாமே. டெஸ்டிங் என்றைக்கு நடந்துச்சு, அந்த ஆப்ரேஷன் பேர், யார் அப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்தால் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா எந்த இடத்துல அந்த டெஸ்டிங் நடந்துச்சு அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்கிற ஒரு பிளேஸ். அந்த பிளேஸ் பேர் என்ன? பொக்ரான். பொக்ரான் அப்படின்ற பிளேஸில் தான் வந்து நடந்துச்சு. ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம பார்க்கணும். ரெண்டாவது தடவை டெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னால 11 மே 1998, 98 அன்னைக்கு 98வது வருஷம் வந்து 2 நாள் டெஸ்ட் பண்ணாங்க. 11 மே 1, 13 மே 1. இந்த 11 மேவை வந்து நம்ம என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டெக்னாலஜி டேவாக கொண்டாடுறோம்.
தேசிய தொழில்நுட்ப தினமாக கொண்டாடுறோம், நேஷ்னல் டெக்னாலஜி டே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? நம்ம நாட்டிலே வந்து உருவாக்கி ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காக நம்ம கொண்டாடுறோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லோக்பால் அப்படின்ற கூற்றை வந்து முதல்ல உருவாக்குனது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது TNPSC எக்ஸாம்லலாம் அடிக்கடி கேட்குற கொஷின். லோக்பால் அப்படின்றது முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக்பால்னா ஒன்றும் இல்லை, 2013 வந்து கொண்டு வந்தாங்க லோக்பால் அப்படின்ற அமைப்பு. அதுக்கு முன்னிலேருந்தே பல வருஷமாக லோக்பால் கொண்டு வரணும் கொண்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. 2013 தான் கடைசியாக கொண்டு வந்தாங்க. லோக்பால்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆன்டி கரப்ஷன், அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு தான் வந்து என்னென்னா லோக்பால். இது கீழே என்னென்னா பார்த்தீங்கன்னா, இப்போ லோக்பாலுக்கு கீழே நீ யாரை கூட அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர், மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணலாம். லோக்பாலுக்கு கீழே எல்லாருமே வந்து அடங்குவாங்க. சப்போஸ் வந்து என்னென்னா ஊழல் யாராவது பண்ணிட்டாங்க அப்படின்னா இதில் தான் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கொண்டு வரப்பட்டது தான், ஊழலை தடுக்கிறதுக்காக கொண்டு வந்தப்பட்டது தான் அந்த லோக்பால் அப்படின்ற அமைப்பு. 2013 கொண்டு வந்தாங்க. இதுக்கு முக்கியமாக ஒரு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா அண்ணா ஹசாரே போராட்டம் பண்ணார். அண்ணா ஹசாரே அப்படின்றவர் போராட்டம் பண்ணார். அதனால் வந்து கொண்டு வந்திருப்பாங்க லோக்பால் அப்படின்ற அமைப்பு. சரி, இது வந்து லோக்பால் அப்படின்றது இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோக்பால். ஒரு மாநிலத்துக்கு மட்டும் பார்த்தோன்னா லோக் ஆயுக்தா. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் என்னென்னா லோக் ஆயுக்தா அப்படின்னு ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இந்த அமைப்புக்கு கீழே என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாரை இது மாதிரி கரப்ஷன் ஊழலில் வந்து என்னென்னா யார் மேலே வேணால் கேஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து அதுக்காக கொண்டு வந்தது தான் லோக்பால், லோக் ஆயுக்தா. ஓகேவா? 2013 கொண்டு வந்தாங்க. அண்ணா ஹசாரேயோட மூமெண்ட் வந்து அவரோட போராட்டம் ஒரு மிகப்பெரிய காரணம் இது வந்ததுக்கு. சரி, இந்த பேர் யார் முதல்ல கொண்டு வந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மால் சிங்வி, சிங்வி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், எல்எம் சிங்வி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இவர் பஞ்சாயத்து ராஜுக்கு கூட வந்து இவர் நிறைய ரெக்கமெண்டேஷன்லாம் சொல்லியிருக்காரு. இவர் தலைமையில் குழுலாம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வந்து இவர் வந்து லோக்பால் அப்படின்ற அந்த டேர்ம் சொன்னது வந்து இவர் தான். ஓகேவா? அது மாதிரி வந்து சொல்லியிருப்பார் அந்த பேரை. அதை தான் வந்து கேட்டிருக்காங்க. லக்ஷ்மி மால் சிங்வி அப்படின்றது தான் சொல்லியிருக்காரு. ஓகேவா? இப்போ லோக்பால் லோக் ஆயுக்தா அப்படின்னாலும் என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 2013 வந்து கொண்டு வந்தாங்க. பட் இருந்தாலும் இது வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இப்போ செயல்படுற மாதிரி இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். விதியை பற்றி கேட்டிருக்காங்க. விதி 153, 153 யாரை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா ஆளுநரை பற்றி சொல்லியிருப்பாங்க. 52 வந்து President. அப்படியே வந்து என்னென்னா ஒன்று கூட்டிக்கிட்டா 53 வரும், முன்னாடி ஒரு 1 போட்டால் ஆளுநர். ஓகேவா? அது மாதிரி வந்து என்னென்னா 163 அப்படின்றது என்னென்னா முதலமைச்சர். அப்போ ஃபஸ்ட்டுக்கு 2, அடுத்தது 4. 352 அப்படின்றது நம்ம முன்னாடியே விதிகள் பற்றி ஒரு இது பார்த்துருப்போம், வீடியோ விதிகள் வந்து முக்கியமான விதிகள், அதில் கூட நம்ம பார்த்துருப்போம். 352 அப்படின்றது தேசிய அவசர நிலை, அதை பற்றி சொல்கிறது 1. 356 மாநில அவசர நிலையை பற்றி சொல்கிறது என்னது 3 2413 ஆப்ஷன் டி தான் வந்து ஆன்சர். ஓகேவா? முக்கியமான விதிகள் பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில், 2 பார்ட்டாக வந்து இருக்குது. அந்த 2 பார்ட்டோட லிங்க்கும் வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா போய் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர், நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் எந்த முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, கேட்குறாங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இவங்க 2 பேருமே எந்த முறையில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? மறைமுகமான தேர்தல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இடைத்தேர்தல்னால் கிடையாது. இடைத்தேர்தல்லாம் நம்ம நார்மலாக இருக்கிறது தான். ஆனால் வந்து என்னென்னா அவங்களுக்கு மட்டும் தனியாக வந்து தேர்தல் வரும். இப்போ இடைத்தேர்தல் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 234 எம்எல்ஏஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. சப்போஸ் ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ணுவாங்க, அங்கே இடைத்தேர்தல் கொண்டு வருவாங்க. ஏன்னா அந்த தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தேவை, அதனால கொண்டு வரதான் இடைத்தேர்தல். நேரடி தேர்தல் முறைனா நார்மலாக நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்ல, எம்பி எம்எல்ஏவெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது நேரடி தேர்தல் முறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து என்னென்னா கிடையாது. என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைமுக தேர்தல் முறை அப்படின்றது தான் கரெக்டு. என்னென்னா மறைமுகமாக தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர்லாம் என்ன பண்ணுறோம்னா நம்மளேவா டேரெக்டாக தேர்ந்தெடுக்கிறோம் மக்கள் அப்படின்னா கிடையாது. மக்கள் வந்து எம்பி எம்எல்ஏவெல்லாம் டேரெக்டாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க போயிட்டு என்னென்னா ஓட்டு போட்டு தான் இவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால் நேரடியான தேர்தல் முறை இல்லை, மறைமுகமான தேர்தல் முறை. நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள்னா ராஜ்யசபாவில் இருக்க உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுக்கிறா அப்படின்னா எம்எல்ஏஸ் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. இவங்கள எம்எல்ஏஸ் மட்டும் தேர்ந்தெடுப்பாங்க. எம்எல்ஏவை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க வந்து என்னென்னா நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நேரடியான தேர்தலில் மறைமுகமான தேர்தல் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். மத்திய புலனாய்வு ஆணையத்தை எந்த குழு வந்து பரிந்துரை செய்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மத்திய புலனாய்வு ஆணையம் அப்படின்னா சிவிசின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படின்றது தான் மத்திய புலனாய்வு ஆணையம். இது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லோக்பால் கொண்டு வந்தது என்னென்னா முக்கியமாக பொலிட்டிக்கல் லீடர்ஸ்க்காக, அரசியல் தலைவர்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம் லோக்பால் கொண்டு வந்தது. மத்திய புலனாய்வு ஆணையம் அப்படின்னா யாருக்காக கொண்டு வந்ததுன்னா எக்ஸிக்யூட்டிவ்க்காக, அதாவது என்னென்னா நிர்வாக அரசு அதிகாரிகள் இருக்காங்கல்ல அவங்களுக்காக. அவங்க வந்து என்னென்னா கரப்ஷன் பண்ணக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது, ஊழல் பண்ணால் தடுக்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் மத்திய புலனாய்வு ஆணையம். இது யார் வந்து சஜஷன் பண்ணியிருக்கா, யார் பரிந்துரை மூலயமா கொண்டு வந்தது அப்படின்னா சந்தானம் குழு அப்படின்னு ஒரு குழு வந்து போட்டாங்க ஊழலை ஒழிக்கிறதுக்காக. Santhanam committee on prevention of corruption அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கமிட்டி பேர். அதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த ஆணையம், மத்திய புலனாய்வு ஆணையம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1964 கொண்டு வந்தாங்க இந்த இது மத்திய புலனாய்வு ஆணையம் அப்படின்றத 1964 கொண்டு வந்தாங்க. ஓகேவா?
ஓகே, இந்த சந்தானம் குழுவோட ரெக்கமெண்டேஷன் படி தான் வந்து சிபிஐயும் கொண்டு வந்தாங்க. சென்ட்ரல் புரியோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த க்ரைம் பிரான்ச், அதையும் வந்து சிபிஐயும் வந்து என்னென்னா இது கீழே தான் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த குழு பரிந்துரை வச்சு தான். ஓகேவா? இது மாதிரி நிறையா குழு வந்து இருக்குது. நிறையா குழு வந்து நிறையா விஷயம் பரிந்துரை பண்ணியிருப்பாங்க பாலிட்டியை பார்க்கும்போது. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். எந்த குழு எதை பரிந்துரை பண்ணாங்க. இப்போ முன்னாடியே ஒரு போன வீடியோவில் ஒரு இது பார்த்தோம்ல, எல்எம் சிங்வி அப்படின்னு ஒருத்தர் பார்த்தோம். அவர் வந்து என்னென்னா ஒரு டேர்மை காயின் பண்ணியிருக்காரு, லோக்பால் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லோக்பால் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு டேர்ம் தான். லோக்பால் அப்படின்றது என்னென்னா, ஒரு லோக்னா என்னது, மக்கள், பால் அப்படின்னா என்ன, பால்னா வந்து என்னென்னா மீன்ஸ் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க, மக்களோட ஃப்ரெண்ட் அப்படின்ற மீனிங்கில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி ஒரு டேர்மை காயின் பண்ணவங்க, இல்லைனா ஒரு குழு வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணது, இதெல்லாம் வந்து என்னென்னா சொல்லியிருந்தால் இதெல்லாம் வந்து முக்கியம். பாலிட்டியில் இதை கூட கொஷின்ஸாக வந்து கேட்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கொஷின்ஸாக கேட்காம இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டாக வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால நம்ம ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கும்போது இன்னுமே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதாவது என்னென்னா ஒரே ஒரு விஷயம் இது தெரிஞ்சால் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கும்போது நம்மளுக்கு 2-3 விஷயம் தெரிஞ்சால் தான் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா 4-5 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதில் எது தப்பு கரெக்ட் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இந்த 4-5 வந்து தப்பு கரெக்ட் தெரிஞ்சால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கொஷினுக்கான ஒரு மார்க்கை வாங்க முடியும். அதனால் வந்து நம்ம எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது குரூப் 2 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். ஓகே ஆஸ்பிரண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.